Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் கட்சிகளிடம் அனுர அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். நாளை முதல் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்படவுள்ள தொடருந்து சேவைகள். கொழும்பு அரசியல் களத்தில் அதிகரிக்கும் பரபரப்பு, கடும் போட்டியில் இரண்டு பிரதான கட்சிகள். மின்சார ஊழியர் மர்மமான முறையில் வெட்டி கொலை, சோகத்தில் தவிக்கும் பிள்ளைகள். யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் படுகாயம். எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் நாட்டில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். அதிகரிக்கப்படும் சீமேந்து மூட்டையின் விலை. சில பாடசாலைகளுக்கு எதிராக எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. பொசன் பூரணியை முன்னிட்டு 3500 காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 23,000 கடந்தது. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், மக்கள் ஆணையை மீறி எவரும் செயற்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயற்பட வேண்டும். எந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகமாகும் என தெரிவித்துள்ளார். பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பொசன் விழாவை முன்னிட்டு இந்த விசேட தொடருந்து சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை இயக்கப்படவுள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரம் வரை 20 தொடருந்து பயணங்களும், அனுராதபுரத்தில் இருந்து மிகிந்தலை வரை 36 தொடருந்து பயணங்களும் இயக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தின் முழு நிதி ஆதரவுடன் இயக்கப்படுவதால் இந்த அனைத்து தொடருந்து பயணங்களும் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்படவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் இணைந்து தங்குமிட வசதிகள் மற்றும் பிற வசதிகளை மேம்படுத்துவதற்கும் தொடருந்து திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அதன்படி அனுராதபுரத்திற்கு வரும் பக்தர்களுக்காக பல இடங்களில் தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வசதிகளை தொடருந்து நிலையங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தொடருந்து பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் தமது கட்சியை ஆட்சியமைக்கும் என ஆளும் தரப்பும் பிரதான எதிர்க்கட்சியுமான ஐக்கிய மக்கள் சக்தியும் அறிவித்து வருவதால் கொழும்பு அரசியல் களம் பெரும் பரபரப்பாக காணப்படுகின்றது. இலங்கையில் உள்ள 341 உள்ளூராட்சி சபைகளில் கொழும்பு மாநகர சபை பிரதான சபையாக கருதப்படுகின்றது. இம்முறை நடைபெற்ற தேர்தலில் அந்த சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை பலத்தை எந்த ஒரு கட்சியும் பெறவில்லை. ஆட்சி அமைப்பதற்கு 59 ஆசனங்களை பெற வேண்டிய நிலையில் தேசிய மக்கள் சக்தி வசம் 48 ஆசனங்களே உள்ளன. சில கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இதனை அடுத்து கொழும்பு மாநகர சபையில் தமது கட்சி ஆட்சி அமைப்பது உறுதியென்று தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. கொழும்பு மாநகர சபையில் 29 இடங்களை பெற்றுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி 13 இடங்களை பெற்றுள்ள ஐக்கிய தேசிய கட்சி 5 இடங்களை பெற்றுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4 இடங்களை பெற்றுள்ள ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உள்ளிட்ட தரப்புகளின் ஆசையுடன் ஆட்சியமைக்க முயற்சித்து வருகின்றது. இந்நிலையில் தமது அணிக்கு பெரும்பான்மை பலம் உள்ளது என்று கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயரை தெரிவு செய்வதற்குரிய வாக்கெடுப்பு எதிர்வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ளது. களுத்துறை பிரதேச சபையின் மின்சார ஊழியர் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் களுத்துறை பனாப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தை என போலீசார் தெரிவித்தனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு அண்மையில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். துவிச்சக்கர வண்டியில் வந்த இருவர் மீது இவ்வாறு வாகனம் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்து ஏற்படுத்திய வாகனம் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஊடாக மற்றும் நாட்டை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்றும் வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. 50 கிலோ சீமேந்து மூட்டையின் விலையை அதிகரிக்க சீமேந்து நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 50 கிலோ சீமேந்து மூட்டையின் மொத்த விலை 100 அதிகரிக்கப்படும் என்று சீமேந்து நிறுவன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. டெங்கு நுளம்புகள் அதிகமாக பரவும் இடங்களாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகளின் பட்டியல் விரைவில் பகிரங்கப்படுத்தப்படவுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சமூக பாதிப்பை ஏற்படுத்தும் குறித்த பாடசாலைகளின் பெயர்களையே வெளியிடவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு ஏற்கனவே குறித்த பாடசாலைகளின் பட்டியலை தொகுத்துள்ளது. புள்ளி விவரங்களின்படி ஆய்வு செய்யப்பட்ட பாடசாலைகளில் 131 பாடசாலைகளில் டெங்கு பரவும் இடங்கள் கண்டறியப்பட்டன. அதே நேரத்தில் 37 பாடசாலைகளில் டெங்கு உருவாக்கம் பெறும் இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதற்கிடையில் 718 அரச நிறுவனங்கள் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் அதில் 214 இடங்கள் நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளன. பொசன் பூரணையை முன்னிட்டு நாளை முதல் அனுராதபுரம் மிகிந்தலை மற்றும் அனுராதபுரத்தில் அமைந்துள்ள 8 வழிபாடு தலங்களுக்கும் வருகை தரும் பக்தர்களின் பாதுகாப்புக்காக 3500 காவல்துறையினர் கடமையில் ஈடுபட உள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வழிபாடு தலங்களை அடிப்படையாக கொண்டு போக்குவரத்தை நிர்வகிக்கவும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் குளங்களை சுற்றி ஏற்படும் விபத்துகளை தடுக்கவும் இந்த பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படுவதாக பதில் காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் நாட்டில் மொத்தமாக 23,744 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவின் தரவுகள் தெரிவிக்கின்றன. மாதாந்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த மார்ச் மாதத்தில் 3766 நோயாளர்களும், ஏப்ரல் மாதத்தில் 5166 நோயாளர்களும், மே மாதத்தில் 6042 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கொழும்பு, கம்பகா, ரத்தினபுரி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதனிடையே இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 13 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் தரவுகள் தெரிவிக்கின்றன. பருவமழை தொடங்குவதால் நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்து டெங்கு நோய் பரவல் மேலும் அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.